அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் நினைவாகவே இருக்கிற தேவன். உன்னை ஒருபோதும் அவர் மறவாத தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னை ஒருபோதும் மறவாமல் உன் நினைவாகவே இருக்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்வது, ரிஹாலதல போக்கப நபு நுகுது ரிஹந்தல காதி நிஹானதனமோ நீ ஹந்தலகதன மாக்கப ருபாலகலதல பௌஷபல ஹுந்தனகதன யாலதி நீ மேக்கப நவனகலதலபோ நீ மாக்கபோ ரபலகலதல ஹந்துரி மனகதலபோ நீமா நகலதல பௌஷபல குந்தல காதி நியானதன மோக்கப ரபனகதனமோ நிகாலதல போஷபல குந்தனகதன மாக்கப தியானது நீ மாக்கப ரகலதலபோ நீமனகந்தல ஓதன மாக்கப ரபலகலதல போஷபல குந்தனகதனமோ தீமி நீமி நிகாலதல போக்கம நபலகலதர போஷபல குந்தனகாதி நியானதனமோ நீமாக்கபோ ரபலகலத நிகாந்து நீ மனகதலபோ நீமனகாலதல போஷபல குந்து நீ மனகதலபோ. நான் உன்னை மறந்து போக ஒரு மனிதன் அல்லவே, நான் உன் நினைவாகவே இருக்கிற தேவன் அல்லவா, பொய் சொல்ல ஒரு மனிதன் அல்லவே. நீ கபா ரபல ஹந்தர ஹோதோ ரீமனகதலபோ, மனம் மாற ஒரு மனிதன் அல்லவே. நீ கபா நப நகலதல ஹந்துரி மனகதலபோ, உன் நினைவாகவே இருக்கிற தேவனாயிருக்கிறேனே, உன்னை ஒருபோதும் மறவாத தேவனாயிருக்கிறேனே. நீகா லகலத ரிஹந்துரி மனகதலபோ, என் கண்கள் எப்பொழுதும் உன்மேல் நோக்கமாயிருக்கிறதே. நீகா லகதர போஷ பாலஹந்த நகதரபோ, என் செவிகள் எப்பொழுதும் உன் வேண்டுதல்களுக்கு கவனமாயிருக்கிறதே. நீகா லகலத நிஹந்து நீ மனகதலபோ, என் உள்ள கையில் உன்னை வரைந்து வைத்திருக்கிறேனே. நீக்கமான பலகதல ஹந்துரி மனகதலபோ, நீ ஒருபோதும் அசைக்கப்படாதபடிக்கு உன் வலது பக்கத்தில் உனக்கு நிழலாயிருக்கிறேனே. நீ மனகாலதல ஹந்துரி மனகதலபோ நியாதுரி மனகதலபோ நீக்கம நகலதல ஹந்து நீ மனகதலபோ, இரவும் பகலும் உன்னை காத்து கொள்ளுகிற தேவனாயிருக்கிறேனே. உன் கண்மணியை போல உன்னை காத்து கொள்ளுகிற தேவனாயிருக்கிறேனே. நீக்கல காலதல்லி ஹந்துரி மனகதல போஷபலகதரபோ நியாலது நீ மனகதலபோ லஹந்து நீ மனகதலபோ, ஒருபோதும் நீ தீங்கு செய்யாதிருப்பாயாக. நீ மனகாலதல ஹந்தனகதனமோ, என்னுடைய பிள்ளையா எனக்கு பிரியமாயிருப்பாயாக. நீமா கமன கலதல ஹந்தன ஹோது நீ மனகலதலபோ நியாலதல ஹந்தனகதன மோன மாக்கபனகலதலபோ நியாலத நிகந்துரி மனகதலபோ, என் வார்த்தைகள் படியே உன்னை காத்து கொள்ளுவாயாக. நீக்கம நகலதல ஹந்துரி மனகதலபோ, இதோ உனக்காகவே நான் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அசைவில்லாத நிலையான பரலோக ராஜ்யத்தை உனக்கு நான் அருளும்படிக்கு நீ மாக்கபோ ரபலகலதன ஹந்தனகதனமோ, இதோ நான் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறேனே. நீ மாக்கபோ நபன ஹந்து நீ மனகதலபோ, நீ பயத்தோடு பக்தியோடு எனக்கு பிரியமா என்னை ஆராதிப்பாயாக.
ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை மறந்து போக அவர் ஒரு மனிதன் அல்ல. அவர் மனமாற ஒரு மனிதன் அல்ல. பொய் சொல்ல ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் உண்மை உள்ள தேவன். அவர் வாக்குமாறாத தேவன். வாக்குரைத்த தேவன் அவர் வாக்குமாறாதவர். அவருடைய வார்த்தைகள் ஒருபோதும் அழிந்து போகாதவைகள். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன். உன்னை ஒருபோதும் மறவாத தேவன். உன் நினைவாகவே இருக்கிற தேவன். உன்மேல் எப்பொழுதும் நோக்கமாயிருக்கிற தேவன். உன் வேண்டுதல்களுக்கு எப்பொழுதும் கவனமாயிருக்கிற தேவன். அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னை ஒருபோதும் மறவாமல் உன் நினைவாகவே இருக்கிற தேவனுக்கு விரோதமாய் நீ ஒருபோதும் தீமை செய்யாதிருப்பாயாக. நீ தேவனுடைய பிள்ளையா இருக்கிறாயா? தேவனுக்கு பிரியமா இருக்கிறாயா? தேவன் உண்மை உள்ளவர். தேவன் உன்னை காத்து கொள்ளுகிற வல்லமை உள்ள தேவன். அவர் உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பதையே அவர் விரும்புகிற தேவன். உன்னை நீயே ஆராய்ந்து பார்ப்பாயாக. நான் தேவனுடைய பிள்ளையா இருக்கிறேனா? என் என் பிரிய என் நான் தேவனுக்கு பிரியமா இருக்கிறேனா? தேவனுடைய பிரியம் என் மேல் இருக்கிறதா? தேவனுடைய வார்த்தையின்படி நான் என்னை காத்து கொள்ளுகிறேனா? தேவனை பயத்தோடு பக்தியோடு தேவனுக்கு பிரியமாய் நான் ஆராதிக்கிறேனா? உன்னை நீயே ஆராய்ந்து பார்ப்பாயாக. இதோ தேவன் உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அசைவில்லாத நிலையான நன்மையான பரலோக ராஜ்யத்தை உனக்கு அருளும்படியா இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. இப்பொழுதும் கூட உன்னை ஒருபோதும் மறந்து போகாதபடிக்கு உன் நினைவாகவே இருக்கிற நம் தேவனையே நாம் நோக்கி பார்ப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. நேரத்தில் உம்மை நோக்கி பார்க்க சித்தம் கொண்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கிருபை செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் மறவாதவரே, உம்முடைய பிள்ளைகள் நினைவாகவே இருக்கிறவரே, நீர் மனமாற ஒரு மனிதன் அல்லவே, நீர் பொய் சொல்ல ஒரு மனுபுத்திரன் அல்லவே, நீ உம்முடைய பிள்ளைகளை மறந்து போக ஒரு மனிதன் அல்லவே, நீர் உண்மை உள்ள தேவனாயிருக்கிறீரே, நீர் வாக்கு மாறாத தேவனாயிருக்கிறீரே, நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய வார்த்தைகள் ஒருபோதும் அழிந்து போவது இல்லையே. உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அசைவில்லாத நிலையான நிரந்தரமான பரலோக ராஜ்யத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு அருளும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற தேவனாயிருக்கிறீரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே.
நீமா கபரபல ஹந்தன கோதன வாக்கபரபலகதுரிஹாலதலபோ நிகாந்துனி மனகதல போஷபல ஹுந்தனிகனதி நியாக்கபரபலகதலபோ நீமினிகலகதல போஷபல ஹுந்தனகாது நீமானகலதலபோ நீக்கமனகலதல போக்கபரபலகலதரி ஹந்துரி மனகதல போஷபலகதலபோ நீமானகதல போஷபல ஹுந்தனகாது நிகானதனமோ மினிகாலதல போக்கம நபலகதலி ஹந்துரி மனகதல போரி மானகதல போஷபல ஹுந்தனகதன மோக்கதி நியானதனமோ மினிகாலதல போஷமான ஹந்தல கோதி நியாதலபோ மினிகோலதல பாஷபல ஹுந்தன ஹாதுரி யாலதலபோ நீமாக்கபரபலகதரி ஹந்துரி மனகதலபோ கமனகலதலபோ ரீமாக்கபரபலகதல போஷபல ஹுந்துனி மனகதலபோ ரியா மக்கபரபலகதல ஹந்துனி மனகதலபோ நீமினிதினி மிக்கபோ ரபோலகலதல போஷபலகதலபோ தி மாக்கபோ ரபிலி ஹந்து நீ மனகதல போஷபல ஹுந்து நிகானத நீ மாக்கப நிபனகதனமோ. ஆம் தகப்பனே, இப்பொழுதும் கூட என் தேவன் என்னை மறந்து விட்டாரோ, என் தேவன் என்னை கைவிட்டு விட்டாரோ என்று ஒரு புலம்பலோடு காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆத்துமாக்களையும் என் தேவன் இப்பொழுது ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக. நீர் ஒருபோதும் மறவாத தேவன் என்பதை, நீர் மனமாற மனுபுத்திரன் அல்ல என்பதை, நீர் மறந்து போக மனிதன் அல்ல என்பதை, நீர் பொய் சொல்ல ஒரு மனிதன் அல்ல என்பதை, நீர் உம்முடைய பிள்ளைகள் நினைவாகவே இருக்கிற தேவன் என்பதை, உம்முடைய கண்கள் உம்முடைய பிள்ளைகள் மேல் எப்பொழுதும் நோக்கமா இருக்கிறது என்பதை, உம்முடைய செவிகள் உம்முடைய பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களுக்கு எப்பொழுதும் கவனமா இருக்கிறது என்பதை, நீர் ஒருபோதும் உம்முடைய பிள்ளைகளுக்கு தீங்கு செய்யாத தேவன் என்பதை, உள்ளம் கையில் உம்முடைய பிள்ளைகளை வரைந்து வைத்திருக்கிற தேவன் என்பதை, ஒரு கண்மணியை போல உம்முடைய பிள்ளைகளை காத்து கொள்ளுகிற தேவன் என்பதை, இரவும் பகலும் உம்முடைய பிள்ளைகளை காப்பாற்றுகிற தேவன் என்பதை, உம்முடைய பிள்ளைகள் ஒருபோதும் அசைக்கப்படாதபடிக்கு வலது பார்சத்தில் உம்முடைய பிள்ளைகளுக்கு எப்பொழுதும் துணையாய் ஆதரவாய் இருக்கிற தேவன் என்பதை இப்பொழுது ஒவ்வொருவரும் கண்டு கொள்வார்களாக, அறிந்து கொள்வார்களாக. நீர் மாறாத தேவன் என்பதை, நீ வாக்குரைத்த தேவன் உண்மை உள்ள தேவன் என்பதை, பொய் சொல்ல ஒரு மனிதன் அல்ல என்பதை, நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன் என்பதை ஒவ்வொரு பிள்ளைகளும் கண்டு கொள்வார்களாக. நீமா கபோ ரபால ஹந்தன காது நீ மனகதலபோ நீ மனகாலதல ஹந்தன ஹோதன மனகதலபோ, தங்களை தாங்களே உயித்து ஆராய்ந்து அறிந்து கொள்வார்களாக. நீக்கபா நகலதல ஹந்து நீ மனகதலபோ, நீர் உம்முடைய பிள்ளைகள் நினைவாகவே இருந்து தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே உம்முடைய சித்தப்படி வழி நடத்த நான் என் தேவனுடைய பிள்ளையா இருக்கிறேனா, நான் என் தேவனுக்கு பிரியமா இருக்கிறேனா, என் தேவனுடைய வார்த்தையின்படி நான் என்னை காத்துக் கொள்ளுகிறேனா என்று, என் தேவ சித்தத்தின்படி என்னை காத்துக் கொள்ளுகிறேனா என்று தங்களை தாங்களே ஆராய்ச்சி செய்கிறவர்களாய் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் மாறுவார்களாக. நீமா கபன கலதல ஹந்தன ஓதன மாக்கபனகதனமோ, நீர் ஒருவருக்கும் தீமை செய்யாத தேவன் அல்லவா, நீர் பட்சபாதம் உள்ள தேவன் அல்லவே, நீர் நன்மை செய்கிற தேவன் அல்லவா. உம்முடைய பிள்ளைகள் நன்மையானதை காண்பதையும் உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் இருப்பதையே நீர் விரும்புகிற தேவன் அல்லவா. நீமா நகலதலபோ ஷபிலி ஹாதுனி மனகதலபோ நீயாக்கபோ ரகலகந்தன காதுன மனகதலபோ நீ மாக்கபோ ரபலகதரி ஹாதுரி மனகதலபோ நீ மனகாலதல ஹந்துனி மனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளாய் உமக்கு பிரியமாய் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் ஒவ்வொருவரும் மாறுவார்களாக. நீக்கமா நகலதரி ஹந்து நீமனத நமோஷபலகதலபோ நீக்கமான ஹந்தல காது நீமனகதலபோ. தேவனுடைய பிரியமப்பா உம்முடைய பிள்ளைகள் மேல் வந்து அமர விடாதபடிக்கு தடையாக இருக்கிற எல்லா பிசாசின் தந்திரங்கள் செயல்கள் ஒவ்வொரு ஆத்துமாக்களை விட்டு இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் அழிக்கப்படுவதாக. ரீபா கபோ ரபல ஹந்தன ஹோத நியானது நீமக்கனகதனமோ. அப்பா, நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அசைவில்லாத நிலையான நன்மையான பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்கு பயத்தோடு பக்தியோடு தகப்பனே உமக்கு பிரியமாய் உம்மை ஆராதிப்பார்களாக. தங்களுடைய நாவினால் எப்பொழுதும் தகப்பனே உமக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்திக் கொண்டே உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பார்களாக. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகள் உபத்திரவங்கள் தீங்குகளுக்கு விலக்கி தகப்பனே உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் காப்பாற்றுவீராக தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா தீமைகளும் ஆபத்துகளும் தகப்பனே உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ஒவ்வொரு தேசங்களும் உணரட்டும் அப்பா, ஆத்துமாக்கள் உணரட்டும் தகப்பனே. உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமா இருக்கட்டும் அப்பா. இனி காலம் செல்லாதே ராஜா. இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபமா இருக்கிறது. இதோ கடைசி நொடிகளில் இருக்கிறோமே தகப்பனே. ஒருவராயினும் கைவிடப்பட்டு போகாதபடிக்கு ஒரு ஆத்மா கூட அழிந்து போவதை விரும்பாத தேவனாகிய உம்மை சந்திக்க எப்பொழுதும் உம்முடைய பிள்ளைகளாய் உமக்கு பிரியமாய் தகப்பனே பயபக்தியோடு பயத்தோடு பக்தியோடு உமக்கு உமக்கு பிரியமாய் ஆராதனை செய்து உம்மை ஸ்தோத்தரித்துக் கொண்டே தகப்பனே எப்பொழுதும் ஜெபத்திலே விழித்திருக்கிறவர்களாய் உம்முடைய தகப்பனே ராஜ்யத்துக்கு நிலை நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள தகுதியான பாத்திரங்களாய் உமக்கு முன்பாக நிற்க தகுதியுள்ளவர்களாய் ஒவ்வொரு ஆத்மாக்களும் உம்மை சந்திக்க ஆயத்தமாயிருக்க, தேசங்கள் சந்திக்க ஆயத்தமாயிருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.